வழியில போகிறான். ஸோ இதெல்லாம் நானும் இந்த இயேசுவை ஏத்துக்கலன்னா என் வாழ்க்கையும் இப்படிதான் போயிருந்திருக்கும். நானும் அந்த மாதிரி ஒரு குடிக்காரனா அப்படி தான் என் வாழ்க்கையை அமைச்சிருக்க முடியும். இன்னொன்னு சொல்லுவான், இப்ப நீங்களா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்களாம் சொல்றாங்க, குடிச்சிட்டு குடிச்சிட்டே இருப்பான். என்னன்னு கேட்டா அவன் மனசுல ஆயிரம் கவலை இருக்குதுன்னுவான். புரியுதுங்களா? ஏன் என்ன இந்த ஊர்ல என்னை விட ஒருத்தன் கவலைப்பட்டவன் யாராவது இருப்பானான்னு சொன்னீங்கன்னா அது யாரும் இருக்க மாட்டான். நான் நேசிச்ச என்னோட அப்பாவும் அம்மாவும் ஒரே நேரத்துல செத்து போனாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படி அந்த ஒரே நேரத்துல செத்து போன அவங்க தான் எனக்கு ஜீவனா இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு. எங்க ஊர்ல எங்க பெரிய அக்கா உங்களுக்கு தெரியும், ராதாவை. இந்த எங்க அக்கா வந்து அவங்க கொஞ்சம் வசதியான குடும்பம், எங்க குடும்பம் வசதி இல்லாததான். எங்களுக்கு எல்லா விதத்திலையும் எனக்கு உதவி செஞ்சவங்க. நான் படிக்கிற பள்ளிக்கூடத்துல இருந்து, நான் போடுற சட்டையில இருந்து, ஜட்டியில இருந்து எங்க அக்கா தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அக்கா கூட கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இறந்து போயிட்டாங்க. இப்போ என்னுடைய வேதனை கஷ்டம் இந்த நேரத்துல நான் போய் குடிக்கணும்னா குடிச்சிருந்திருப்பேன், குடிக்கல. ஏன்னா எனக்குள்ள இயேசு இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் உன்னை வழி நடத்துவேன்.